வணக்கம் அன்பு நண்பர்களே, GVS வழங்கும் இந்த வேலைவாய்ப்பு வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளியூர்லேருந்து வேலை தேடுறவங்களுக்கு உணவு தங்குமிடத்துடன் இருக்கும் வேலைவாய்ப்புகள் தான். 1347 வேலைகள் இருக்குது. வெளியூரில் இருந்துட்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரியான வேலைவாய்ப்பு என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதுவும் நிறைய பேர் வந்து டீமாக செட்டு செட்டாக வேலைக்கு வரணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க. 5 பேர் 6 பேர் இந்த மாதிரி டீமாக வரணும்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கான டீமாக என்னென்ன வேலைவாய்ப்பு இருக்குது, என்னென்ன சம்பளத்தில் இருக்குது, எந்தெந்த நிறுவனங்கள் இருக்குது, எந்தெந்த ஏரியாவில் இருக்குது, எல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா கோகுல பிரகாசம் அப்படிங்கிற வீட்டில் ஹவுஸ் கீப்பிங் வேலை இருக்குது. ஹவுஸ் கீப்பிங் மட்டுமே 3 நிறுவனங்கள் இருக்குது. இது ஏஜ்டு பர்சன் ஃபீமேல் அவங்கள பார்த்துக்கிற மாதிரியான வேலை. PN road புது பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட இருக்குது இந்த நிறுவனம். தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு இருக்குது. ஹவுஸ் கீப்பிங் வீட்டு வேலை. அடுத்து பார்த்தீங்கன்னா பிரைம் பிரிண்டிங், இந்த நிறுவனத்தில் ஹெல்ப்பர் வேலை வாய்ப்பு இருக்குது. பிரிண்டிங் மிஷின் ஒர்க்கு. இந்த நிறுவனத்தில் சம்பளம் 26,000 வரைக்கும் கொடுப்பாங்க. பிரிண்டிங் மிஷின் ஆப்ரேட்டர் மாதிரியான வேலை வாய்ப்பு. ஒரு 4 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும். 26,000 ரூபா வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அவிநாசி ரோடு 15 வேலம்பாளையம். அடுத்து பாருங்க இன்னொரு ஹெல்ப்பர் வேலை வாய்ப்பு. இது கொஞ்சம் ஆஃபீஸ் ஒர்க் மாதிரி தங்குற இடத்தோட. இப்போ நம்ம சொல்றது எல்லாமே தங்குற இடத்தோட இருக்கிற வேலை வாய்ப்பு. இது ஃப்ரெஷர் வேலை வாய்ப்பு, தங்குற இடத்தோட ஜூனியர் ப்ராசஸில் டையிங்கில் சூப்பர்வைசர் மாதிரி ஒர்க்கு. 10th +2 முடித்தவங்க இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். தங்குற இடத்தோடு இருக்குது, ரூம் ஃபுட்டு தங்குற இடம் இருக்குது. அடுத்து பாருங்க மறுபடியும் ஒரு வேலை வாய்ப்பு தங்குற இடத்தோட. கல்பனா எலக்ட்ரிக்கல், இது ஒரு மார்க்கெட்டிங் ஜாப்பு. தங்குற இடத்தோட இந்த வேலை வாய்ப்பு இருக்குது. பள்ளர் ரோடு சந்தப்பேட்டை கிட்ட. சம்பளம் 18,000 ரூபா வரைக்கும் தருவாங்க. ஃப்ரெஷர்ஸ் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம். அதுக்கு அடுத்து பாருங்க A1 டெக்ஸ் ப்ராசஸ், இந்த நிறுவனத்தில் ஹவுஸ் கீப்பிங் வேலை வாய்ப்பு இருக்குது. 17,000 ரூபா சம்பளம். பள்ளர் ரோடு டிகேடி கிட்ட இருக்குது இந்த நிறுவனம். தங்குற இடத்தோட இந்த வேலை வாய்ப்பு இருக்குது. அடுத்து பாருங்க தங்குற இடத்தோட டீமாக வரலான்னு சொன்ன பார்த்தீங்களா, செட்டு செட்டாக இங்கே இருக்கு பாருங்க. ஃபேஷன் டெக்ஸ் கிளாத்திங், ஆண்கள் 5 பேருக்கு மேலே டீமாக நீங்கள் வேலைக்கு வரலாம். பேக்கிங், செக்கிங், அயனிங் இந்த மாதிரியான வேலை வாய்ப்பு. ஃபேஷன் டெக்ஸ் கிளாத்திங் நிறுவனம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தாராபுரம் ரோடு ஷெரீஃப் காலனியில் இருக்குது, உஷா தேட்டர்கிட்ட உள்ள.
தங்குற இடத்தோட. பெண்களுக்கும் பார்த்தீங்கன்னா வேலை இருக்குது. செக்கிங்கில் வேலை வாய்ப்பு இருக்குது. இதே நிறுவனத்தில் 5 பேர்த்துக்கு மேலே வேலை வாய்ப்பு இருக்குது. ஃபேஷன் டெக்ஸ் கிளாத்திங். அடுத்து பாருங்க, டிரைவர் LMV. நிறைய டிரைவர் வேலை வாய்ப்பு கேட்டிருந்தீங்க. தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு, 20,000 ரூபா சம்பளம். 2 வருஷத்துக்கு மேலே இருக்கிறவங்க அப்ளை பண்ணுங்க. 4 to 5 வருஷம் இருந்ததுன்னா 20,000 சம்பளம் உறுதி. சுபஸ்ரீ டெக்ஸ்டைல், PN road, பூலுவட்டி கிட்ட இருக்கு இந்த நிறுவனம். அடுத்து பாருங்க, சேல்ஸ் கேர்ள் வேலை வாய்ப்பு. வால்ரஸ் அப்படிங்கிற மிகப்பெரிய ஃபேப்ரிக் நிறுவனம். இந்த நிறுவனத்தில் சேல்ஸ் கேர்ள் வேலை வாய்ப்பு இருக்குது. மேல் ஆர் ஃபீமேல் அப்ளை பண்ணலாம். ஃபேப்ரிக் குடோனில் சேல்ஸ் ஜாப், PN road, புது பஸ் ஸ்டாண்டு கிட்ட. அதுக்கு அடுத்து மறுபடியும் தங்குற இடத்தோடு இருக்கிற வேலை வாய்ப்பு பார்த்தீங்கன்னா டெய்லர் ஓவர்லாக். நிறைய வெளியூரில் ஓவர்லாக் டெய்லர், ஃபேட்லாக் டெய்லர் இருப்பீங்க, திருப்பூரில் இருந்தவங்க. உங்களுக்கு தங்குற இடத்தோட விக்டோரியன் லேபிளில் ஓவர்லாக் டெய்லருக்கான வேலை வாய்ப்பு இருக்குது. சம்பளம் 22,000 ரூபா வரைக்கும் கொடுப்பாங்க. அடுத்து பாருங்க, கோகிலா கார்மெண்ட்ஸ். இந்த நிறுவனத்தில் சாம்பிள் இன்சார்ஜ் இருக்குது. 39,000 வரைக்கும் சம்பளம், தங்குற இடத்தோட கோகிலா கார்மெண்ட்ஸ் சாம்பிள் இன்சார்ஜ். அடுத்து பாருங்க, விடி நிட்வேர். இந்த நிறுவனத்தில் தங்குற இடத்தோட ஹெல்ப்பர். அதுவும் இப்போ ஹெல்ப்பர் வேலை வாய்ப்புக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா 53 நிறுவனங்களுக்கு மேலே வேலை வாய்ப்பு இருக்குது. இப்போ பாருங்க, எத்தனை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ ஸ்க்ரீனில் வருது பாருங்க. ஹெல்ப்பருக்கு மட்டும் 53 நிறுவனங்களில் வேலை வாய்ப்பு இருக்குது. ஒவ்வொரு நிறுவனங்களும் வெரைட்டி வெரைட்டியான ஜாப்ஸ் தான். அதில் ஒன்று தான் விடி நெட்வேர். ஹெல்ப்பருக்கு 14,000லேருந்து 18,000 சம்பளம், தங்குற இடத்தோட. தாராபுரம் ரோடு, சந்திராபுரத்தில் இருக்குது இந்த நிறுவனம். அடுத்து பார்த்தீங்கன்னா விடி நெட்வொர்க் அடுத்தது தங்குற இடத்தோடு இருக்கிற வேலை வாய்ப்பில் டிரைவர் பேட்ச் விடி நெட்வேர்லேயே 22,000 சம்பளம். 2 to 3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற டிரைவர் இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோடு இருக்குது இந்த வேலை வாய்ப்பு. அடுத்து பாருங்க, MSP knit garments. இந்த நிறுவனத்தில் ஹிந்தி பேச தெரிஞ்ச சேல்ஸ்மேன் வேலை வாய்ப்புக்கு தேவை. MSP knit garments, இதுவும் தங்குற இடத்தோடு இருக்குது இந்த வேலை வாய்ப்பு. அடுத்து பாருங்க, HR assistant மேல். நிறைய ஹெச்ஆர் வெளியூர்கள் இருப்பீங்க, உங்களுக்கு தங்குற இடத்தோட வேலை கேட்டிருந்தீங்க. இதோ வந்தாச்சு பாருங்க. 5P Ventures India Private Limited, 21,000 சம்பளம். இந்த வீடியோவில் ஃபுல்லாக நம்ம தங்குற இடத்தோட இருக்கிற வேலை வாய்ப்புகள் பார்த்துட்டு இருக்கிறோம். அதில் ஹெல்ப்பர் மட்டும் இல்லாமல் HR, office work, fresher, driver, house keeping எல்லாம் இந்த வேலை வாய்ப்பு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். தங்குற இடத்தோட ஹெச்ஆருக்கான வேலை வாய்ப்பு 21,000 சம்பளம். மேல் ஆர் ஃபீமேல் அப்ளை பண்ணலாம். அடுத்து பாரதி ரீவைண்டிங். இந்த நிறுவனத்தில் சூப்பர்வைசர் ப்ரொடக்ஷன். இது தங்குற இடத்தோட ரீவைண்டிங் யூனிட்டுக்கு சூப்பர்வைசர் மாதிரி வேலை.
அவினாசி ரோடு, அவினாசியில் இருக்குது இந்த நிறுவனம் பாரதி ரீவைண்டிங். அடுத்து பாருங்க, 5P ventures India private லிமிடெடில் வூவன் ஷர்ட் மேனுஃபேக்சர் லைனில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களுக்கு தங்குற இடத்தோட 8 மணி நேரம் வேலை தான், ரூம் ஃபுட்டு தங்குற இடம் கொடுத்துருவாங்க. 19,000 சம்பளம், 3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால். அடுத்து பாருங்க, காலர் ஹவுஸ். இங்கே பார்த்தீங்கன்னா காலர் நிட்டிங் யூனிட்ல ஹெல்ப்பர் வேலை. 18லேருந்து 23 வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு தங்குற இடத்தோட ஃபேமிலியாக வந்தால் கூட உங்களுக்கு ரூம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு ஃபேமிலியில் 4-5 பேர் இருப்பீங்க, அம்மா அப்பாவும் இருப்பாங்க, ஃபேமிலியாகவே ரூம் இருக்குது, தங்குற இடத்தோட வேலை. காலர் ஹவுஸ் ஹெல்ப்பர் வேலை, நிட்டிங் மிஷின் யூனிட்ல ஹெல்ப்பர் வேலை. அடுத்து பாருங்க, லின்டெக்ஸ். இங்கே லைன் சூப்பர்வைசர் வேலை, தங்குற இடத்தோட காங்கி ரோடு, ராக்கியாபாளையத்தில் இந்த நிறுவனம். அடுத்து ஜெலிசியஸ் வெஞ்சர்ஸ், இந்த நிறுவனத்தில் ஹெல்ப்பர் வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து வேல் டெக்ஸ்டைல், இந்த நிறுவனத்தில் தங்குற இடத்தோட ஹெல்ப்பர் வேலை வாய்ப்பு இருக்கு. ஊத்துக்குழி ரோடு, கொங்கு கேட்டுக்கிட்ட. இவங்க ஆன்லைனில் ப்ராடக்ட் எல்லாம் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே பேக் பண்ணுற மாதிரி, அதை வந்து ஒரு கொரியர்ஸ் இதுக்கெல்லாம் அனுப்புகிற மாதிரியான எளிமையான வேலை வாய்ப்பு இந்த நிறுவனத்தில் இருக்குது, வேல் டெக்ஸ்டைல். அடுத்து தங்குற இடத்தோடு இருக்கிற வேலை வாய்ப்பு. நிறைய பேர் செக்யூரிட்டி கேட்டிருந்தீங்க. மகாவீர் கிரியேஷன் செக்யூரிட்டி வேலை வாய்ப்பு தங்குற இடத்தோட. இந்த வீடியோவில் பாருங்க, செக்யூரிட்டி வேலை வாய்ப்பு சொன்னோம், ஹவுஸ் கீப்பிங் சொன்னோம், ஓவர்லாக் டெய்லர் சொன்னோம், ஃப்ரெஷர் சொன்னோம், ஹெச்ஆர் மேனேஜர் சொன்னோம், ஹெல்ப்பர் சொன்னோம், லைன் சூப்பர்வைசர் சொன்னோம், டையிங் சூப்பர்வைசர் சொன்னோம். இந்த மாதிரி எக்கச்சக்கமான தங்குற இடத்தோட உள்ள வேலை வாய்ப்புகள் வெளியூரில் இருக்கிற அத்தனை பேர்த்துக்கு, இந்த வீடியோ பார்க்குற அத்தனை பேர்த்துக்கு வேலை வாய்ப்பு சொல்லிக்கிறோம். அதுலேயும் டீமாக செட்டாக வந்தால் என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது சொன்னோம். பப்பீஸ் நெட்வேர்ல இருக்குது, டீமாக வந்தால் வேலைக்கு செய்யலாம். சாம் டெக்ஸ்டில் இருக்குது, பெண்களுக்கான வேலை வாய்ப்பு. ஒரு 6 பேர் இருக்கீங்க நீங்கள் பெண்கள், டீமாக வந்து வேலை செய்யணும், அருமையான வேலை வாய்ப்பு இருக்குது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மெயினாக உங்கள் நண்பர்கள் யாருக்கு வேலை தேவைப்பட்டாலும் ஜிவிஎஸ் நம்பரை ரெஃபர் பண்ணிடுங்க. அவங்களுக்கு இன்னைக்கே வேலை வாய்ப்பை உறுதி செஞ்சிடலாம், அதுவும் தங்குமிடத்துடன் 100% இலவசமாக. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.